ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல வந்து நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ஆன்மீகம், அதுக்கப்புறம் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களை வந்து நம்ம பதிவிட்டுட்டே வரோம். இதில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கண் திருஷ்டி பற்றி ஒரு வீடியோ வந்து நான் பதிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருவருக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு வந்து என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதான் வந்து இந்த பதிவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் நலவு குறை வந்து ஏற்படலாம். எந்த நேரத்தில் வந்து திருஷ்டி கழிக்க வேணும் அப்படின்றதையும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து திருஷ்டி பட்டவரோட உடலில் வந்து ரொம்பவுமே வந்து டயர்டாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் உடம்புல வந்து கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். எந்த வேலையிலும் வந்து பார்த்திங்கன்னா மனம் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த வேலையை வந்து நம்மளால் செய்யவே முடியாது. ஏதாவது நீங்கள் புது ட்ரெஸ் போட்டிங்கன்னா அது வந்து கிழிஞ்சு போகலாம். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கருப்பு கரை கூட ஏற்படலாம். வீட்டில் வந்து தொடர்ந்து ஏதாவது வந்து பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் ஏதாவது வேலை செய்யும் போது அதில் வந்து தடைகள் வரலாம். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சோகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதுக்கப்புறம் வந்து யாரையாவது பிரியிற மாதிரி தோணும். அப்புறம் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலையில் வந்து நஷ்டம் வரலாம். அப்புறம் வந்து கைப்பொருட்கள் ஏதாவது பர்ஸு, ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை வந்து இழக்க நேரிட, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்திஷ்டியோட அறிகுறி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கணவர் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஸ் கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு செட்டே ஆகாது. அவங்க கூட வந்து பகை வந்து ஆகும். சுப நிகழ்ச்சிகளில் வந்து ஏதாவது ஒரு தடை வரும். ஒருவருக்கொருவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மாற்றி மாற்றி வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அப்புறம் வந்து சாப்பிட பிடிக்காம போயிடும். எல்லார் மீதையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த காரணமே இருக்காது, ஆனால் வந்து நீங்கள் எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. அப்புறம் வந்து நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட வித கனவுகள் வந்து வரலாம். அப்புறம் வந்து தூக்கமே இல்லாமல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே திங்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான உணர்ச்சிகள் வந்து எல்லாமே வந்து தோன்றும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக வந்து தூக்கம், இது வந்து ரொம்பவுமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து நம்மள நிறைய பேர் இது நம்மளை அறியாமலே செஞ்சிட்ருக்கோம். நல்லா தூங்கணும் அப்படின்னா நம்ம மனசு நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதுவே கிடையவே கிடையாது. தூக்கம் வந்து ரொம்ப அதிகமாகும், சாப்பாடு வந்து பிடிக்காமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி பார்த்திங்கன்னா உடம்புல வந்து ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கிடைக்கிற சந்தர்ப்பங்கள்ல இருந்து இந்த ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த விஷயம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கிடைக்காம போயிடும். இதில் முக்கியமாக நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா திருஷ்டியை வந்து எப்படி கழிக்கணும், எந்த நேரத்தில் கழிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தி சாயம் நேரம் தான் வந்து ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருஷ்டி கழிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த திருஷ்டி கழிக்கிறவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாருக்கு நீங்கள் வந்து திருஷ்டி எடுக்கிறீங்களோ அவங்களோட நீங்கள் பெரியவங்களா இருக்கிறது ரொம்பவுமே வந்து அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி கழிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து மாலை பொழுதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு திசையை வந்து நோக்கி வந்து மேக்ஸிமம் வந்து யாருக்கு திருஷ்டி கழிக்க போகிறீங்களோ அவங்கள கிழக்குல வந்து ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தனியாகவோ அப்படி இல்லைன்னா கூட்டமாக கூட திருஷ்டி எடுக்கலாம். நீங்கள் கூட்டமாக ஒரு வேளை திருஷ்டி கழிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான் வந்து திருஷ்டி எடுக்கணும். தனித்தனியாக பிரித்து 2-3 பேர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து என்னென்ன பரிகாரங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னா, வீட்டு வாசலில் வந்து வீட்டில் வந்து யாராவது வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து பூக்களை வந்து போட்டு மிதக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருஷ்டியை வந்து கிரகரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களோட வீட்டு வாசலில் வந்து செடிகள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அலங்கார செடிகளை வைக்காமல் ஒரு ரோஜா செடியாவது வைக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா ரோஜா செடியில் இருக்க முட்கள் வந்து இந்த முள்செடி வந்து திருஷ்டி எல்லாத்தையுமே போக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய பரிகாரம் தான். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். வாழை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து என்னதுன்னா ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் வந்து திசை திருப்புறதுக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து வாசலில் வந்து தொங்க விடுறது ரொம்ப நல்லது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் இல்லைன்னா அகோரமான பொம்மை அதெல்லாம் வந்து தொங்க விடுவாங்க. இது எல்லாத்தையுமே விட வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான தாவரங்கள், செடி கொடிகள் போன்றவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து அந்த திருஷ்டியை வந்து எடுக்கிற சக்தி இருக்குது. அது நம்ம வந்து வாழை மரம் இருக்கும் இல்லையா, நடும் அளவிற்கு உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா வாழை மரத்தை கண்டிப்பாக நடுங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்த வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா துளிர்த்துட்டே இருக்குமா, அந்த திருஷ்டியை வந்து இருக்குதா அதை எப்போது வந்து கலைஞ்சிரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. அதை வச்சுன்னா இன்னும் ரொம்பவும் நல்லது. மீன் தொட்டி வைங்கங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில். அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில் இந்த வந்து மீன் தொட்டி வைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்வை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் தொட்டியை நோக்கி வந்து திசையை வந்து திருப்ப வைக்கலாம். இல்லை அடுத்ததாக வந்து ரொம்ப ஈஸியான பரிகாரம் என்னதுன்னா உப்பு. குளிக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தண்ணீரில் வந்து உப்பில் வந்து கலந்துக்கோங்க. அதில் வந்து உடலில் வந்து அசதி, அதுக்கப்புறம் வந்து அலர்ஜி ஏதாவது ஏற்படாமல் வந்து நீக்கிடும். அதனோட ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து இதை செய்யலாம். குறிப்பாக வந்து அவரவர் பிறந்த கிழமைகளில் அல்லது இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த மாதிரி செய்யலாம். அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க, எலுமிச்சம்பழம் சொல்கிறாங்க. எலுமிச்சம்பழம் இருக்கிறதுலே திருஷ்டி எடுக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது நம்ம வீட்டில் இருக்கிற எந்த விதமான கெட்ட சக்தியும் வந்து நம்மளை வந்து நுழையாமலும் நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளலாம். கெட்ட எண்ணம் உள்ள மனிதர்கள் கூட தாக்கம் வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கும், கண் திருஷ்டியை விளக்குறதுக்கும் வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமைகள் வந்து கற்றாழை இருக்கும் இல்லையா, அதை வந்து கட்டி தொங்க விடலாம். அப்படி இல்லைன்னா வாசலில் வந்து ஒரு எலுமிச்சை இல்லைன்னா ஒரு பச்சை மிளகாய் அப்படின்னு மாற்றி மாற்றி 3 எலுமிச்சை 4 பச்சை மிளகாய் அப்படின்னு கெட்டியான கயிற்றுல வந்து கோர்த்து தொங்க விடலாம். செவ்வாய்க்கிழமைகளை வந்து இதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய கயிறுடன் கிழங்கு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கந்திஷ்டியை நீக்கும் பொருட்களை வந்து மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாய கயிறுடன் வந்து ஒரு கிழங்கு அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும், சந்தையிலையும் கிடைக்கும். அதோட அளவை பொறுத்து வந்து விலை வந்து மாறுபடும். இதை வாங்கி இந்த கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை வந்து நீக்கக்கூடாது. அதை தண்ணீரில் கழுவி முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வீட்டோட வாசலில் வந்து கட்டிடுங்க. கந்திஷ்டி வந்து முற்றிலுமாக வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்க வந்து நம்ம வீட்டை பார்த்த உடனே அல்லது இல்லாச்சுன்னா நம்மளோட வளர்ச்சியை பார்த்து தொடர்ந்து ஆச்சரியப்படுறவங்க அப்படிதான் இருக்கும். அப்படி பொறாமையும் ஒரு சில பேருக்கு வரும். அப்படி வந்த உடனே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து தண்ணீர் கொடுத்துருங்க. அப்படி செய்தனால வந்து அவங்களோட மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களோட எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதோட தாக்கம் வந்து உங்களை வந்து அது பாதிக்காது.
அடுத்ததாக வந்து என்ன சொல்கிறாங்க, எண்ணெய் வந்து சொல்கிறாங்க. உடல் மெலிஞ்சு சுறுசுறுப்பு குறைஞ்சோ அல்லது வியாதி மாறி மாறி வந்துட்டே இருக்குது அப்படின்னா கந்திஷ்டி ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களோட முகம் தெரிகிற மாதிரி பார்த்து 3 முறை வந்து உங்களோட பெயரை வந்து சொல்லுங்கள். பின்னாடி வந்து அதை வந்து யாருக்காவது தானமாக வந்து கொடுத்துருங்க அந்த எண்ணெயை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் கட்டை விரல் வந்து சொல்கிறாங்க. பொறாமையால் விடும் பெருமூச்சு வந்து திருஷ்டியாக வந்து உருவெடுக்கும். முதல்ல வந்து கண் திருஷ்டி வந்து காலில் தாங்க படுமா. நம்ம உடலில் எப்போதாவது ஏதாவது அடிபட்டு கொண்டே இருந்தாலும், ஆனால் தீராத உடல் உபாதைகள் இருந்தாலும் கால் கட்டை விரல் நகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு மை வச்சிங்க அப்படின்னா திருஷ்டி வந்து அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டை விரலோட நகத்தை வந்து ஆரோக்கியத்தோட கண்ணாடி அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து கடுகு சொல்கிறாங்க. கடுகு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அனைவரோட தோஷமும் நீங்கள் பெருமண்ணை கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, 3 மிளகாய் இதை வந்து சேர்த்து ஒரு பாத்திரத்தில் அமைச்சு நீங்கள் எல்லாரையும் சுற்றி உட்கார வச்சு விறகு அடுப்பில் வந்து போட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டி வந்து முழுமையாக வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கை குழந்தைக்கு வந்து கண் திருஷ்டி பட்டுச்சு அப்படின்னா சரியாக உணவு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து தாயோட மடியில் வந்து குழந்தைய வச்சு இடமிருந்து வலமாக 3 முறையும், வலமிருந்து இடமா வந்து ஒரு 3 முறையும் அப்படியே குழந்தைக்கும் அம்மாவுக்கும் சுற்றி வச்சிங்க அப்படின்னா அது வந்து அதை சுற்றிட்டு அதை வந்து உப்பு தண்ணியில் உப்பை வந்து தண்ணியில் வந்து போட்டுருந்தவங்க முழுமையாக வந்து அவங்களோட கந்திஷ்டி எல்லாமே வந்து நீங்கிடும். நான் சொன்ன இந்த எளிய பரிகாரங்களை வந்து கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன்களை வந்து நீங்கள் வந்து அடைவீங்க. இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நம்மளை Nalla neram சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி நண்பர்களே.